பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் நல்ல ஆசியுடன்
VCR வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை உடனே தடை செய்ய வேண்டியும், நாடக காதலை முற்றிலும் தடுத்து பெண் பிள்ளைகளை பாதுகாக்கும் வகையில் தமிழக அரசு சிறப்பு சட்டத்தை உடனே கொண்டு வர வேண்டியும், தலைநகர் சென்னையில் SC அல்லாத அனைத்து சமுதாய ஜாதிய தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், வியாபாரி சங்கங்கள், சினிமா நட்சத்திரங்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி மாபெரும் போராட்டம் எனது தலைமையில் நடைபெறும். ஆ. ஹரி நாடார், தலைவர், சத்திரிய சான்றோர் படை.
நிரந்தர தீர்வு இதுக்கு எப்பதான் வரும்?
விரைவில்.